விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா உங்களுக்கு எதிரிக்கு இந்த நாடு நடக்கும். விசுவாச சந்ததி விசுவாசத்தில் யோ யோசுவா தலைமையில கிளம்பும் போது இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் காரியம் அவங்களுக்குள்ள உண்டாகுது. இது யாருக்கு தெரியல? இஸ்ரேல் ஜனங்களுக்கு. இவங்க யோர்தானை இன்னும் என்ன செய்யல, கடக்கவே இல்லை. யோர்தானுக்கு முன்னாடி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் யோர்தானை கடந்து செய்றாங்க, பிரவேசிக்கிறாங்க. பிரவேசிச்சோடனே இங்க என்ன நடந்திருக்குதுங்கிறத, என்ன சம்பவிச்சு என்பதை இந்த அம்மா சொல்லுது. அது மட்டும் இல்ல, உங்களாலே எல்லாருடைய தைரியமும் ஆ இப்ப அடுத்தது நினைச்சுங்க, எங்களுக்கு தைரியமும் இல்லை. ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சுங்க? கேள்விப்பட்டோன்னே திகில் பிடித்து, அப்புறம் சோர்ந்து போச்சு, அப்புறம் கரைந்து போயிட்டு, அப்புறம் தைரியம். விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா உங்களுக்கு எதிரிக்கு இந்த நாடு நடக்கும். ஹல்லேலூயா. உங்க ஆப்போசிட் ஆளுக்கு எப்படி இருக்கும் இந்த நாளும்? விசுவாச சந்ததியா நீங்க இருந்தீங்கன்னா உங்களை பற்றி அவனுக்கு என்ன செய்யும்? கேள்விப்படும் பொழுது முதல்ல திகில் பிடிக்கும், அப்போ சோர்ந்து போயிடுவான், அப்புறம் கரைஞ்சு போயிடுவான், அதுக்கப்புறம் தைரியம் இல்லை. இவங்களுக்கு ஐயோ கொடுத்துடணும், எப்படியாவது செட்டில் பண்ணிடணும், பணத்தை கொடுத்துடணும், ஐயோ முடியாது அப்படிங்கிற இந்த நாலு காரியம் அங்க உண்டாகும் இயேசு நாமத்தில். அல்லேலூயா. எப்படி உண்டாகும் விசுவாசம்? எப்படிங்க விசுவாச சந்ததி? காலேபும் மனாசே என்ன செய்றாங்க இவங்க, சரி பினகாசும் கிளம்பி போகும்போது இந்த அம்மா சொல்லுது. இந்த அம்மா சொன்னது மட்டும் இல்ல, இந்த அம்மாவுடைய வாய் விசுவாச வார்த்தையை பாருங்க. உங்கள் தேவனாய கர்த்தரே உயரவானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர்.